ராஜகோபால் என்பவர் மிகவும் பிரபலமான ஒரு வீதியில் புதிதாக ஒரு கடையை துவங்குகிறார். ராஜகோபாலின் கடைக்கு நேர் எதிர்புறத்தில் ஒரு பழைய வீடு ஒன்று உள்ளது. அதற்கு அருகில் புதிதாக ஒரு பிச்சைக்காரர் அங்கு வந்து உட்காருகிறார். நாட்கள் கடந்து போகிறது. 3 மாதம் கழித்து ராஜகோபாலுக்கு பெரிதாக வியாபாரம் ஒன்றும் இல்லை. அவர் வேறொரு தொழிலை துவங்கலாம் என்று புதிதாக ஒரு தொழிலை துவங்குகிறார். எதிர்புறத்தில் இருக்கும் பிச்சைக்காரருக்கும் தர்மம் சரியாக கிடைப்பதில்லை. உணவுக்கே மிகவும் சிரமப்பட்டு கொண்டு இருக்கிறார். ஒரு நாளைக்கு ஒரு உணவு என்று அவர் வாழ்க்கை நகர்ந்து கொண்டு இருக்கிறது. இருந்தபோதிலும் அவர் இருக்கும் இடத்தை அவருக்கு தகுந்தாற்போல் வசதியாக்கி கொள்கிறார். நாட்கள் கடந்து கொண்டே போகிறது. ராஜகோபாலும் வியாபாரத்தை புதிது புதிதாக மாற்றிக்கொண்டே இருக்கிறார். வியாபாரத்தில் அவர் ஒன்றும் பெரிதாக செயல்படுத்த முடியவில்லை. எதிர்புறத்தில் இருக்கும் பிச்சைக்காரர் ஒரே தொழிலை செய்ததால் தான் வசித்த வீட்டையே விலைக்கு வாங்கும் அளவுக்கு அவர் முன்னேறிவிட்டார். இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? அது எந்த தொழிலாக இருந்தால் என்ன, அதை முழு மனதுடன் ஒரே வியாபாரத்தை செய்து வந்தால் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம்.